அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். நான் பல பதிவுகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது இன்று பிருகு மங்கள யோகம், அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் பிருகு மங்கள யோகம் என்பார்கள். சுக்கிரனை பிருகு, செவ்வாயை மங்களன். ஆகவே பிருகு மங்கள யோகம். இந்த பிருகு மங்கள யோகம் இருக்கும் ஜாதகர்கள் பிரமாதமாக, ஆடம்பரமாக, அமக்களமாக, அடியாட்களோடு வேலையாட்களோடு அமக்களமாக இருப்பார்கள். ஆம், அதிலும் சுக்கிரன் அதாவது தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் துலாவில் உச்சமாக மீனத்தில் இருந்து அதோடு செவ்வாய் இணைந்திருந்தால் கேட்கவே வேண்டாம். பிரமாதமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, கேளிக்கை எல்லாத்தையும் பார்ப்பார்கள். அதாவது சுக்கிரன் பிரமாதமாக கொடுக்கும், பெரும் செல்வந்தர்களாக ஆக்கும். அதோடு செல்வந்தர்களுடைய நட்பு, வெளிநாடுகளுக்கு போய் வருவது, தான் மனதில் பட்டதை வாங்குவது, இன்பமாக இருக்க வேண்டும், வாழ்க்கையில் துன்பம் இருக்கக்கூடாது என்று அந்த சுக்கிரன் அமக்கலமாக செய்து விடுவான். அதோடு செவ்வாய் சேர்ந்தால் கேட்கவே வேண்டாம், நினைத்ததை உடனே நடக்க வேண்டும் என்று இருப்பார்கள். அவர்களுக்கு முரட்டு சுபாவம் உண்டு செவ்வாய்க்கு. ஆம், மிலிட்ரி, போலீஸ், இப்படி ஒரு அதிகாரமிக்க ஒரு கிரகம் அது. ஆம், அந்த செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்ததால் இவர்கள் பிரமாதமாக இருப்பார்கள், பண வசதியோடும் இருப்பார்கள். அதே நேரத்திலே மிடுக்காக நினைத்ததை நடக்க வேண்டும், உடனே செய்ய வேண்டும், எதிராளி பேசினால் உடனே வாயை மூட என்ன செய்ய வேண்டும், அந்த ஒரு ஆணவம் கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு பிரமாதமாக வந்து விடுவார்கள், வணங்க மாட்டார்கள். ஆம், அது பிருகு மங்கள யோகம். என்ன இருந்தாலும் ஒரு காரியத்தை உடனே முடிக்க வேண்டும், எவ்வளவு செல் செலவானாலும் பரவாயில்லை, அந்த காரியத்தை முடிக்க வேண்டும், அந்த ஒரு எண்ணத்திலே இருப்பார்கள். இப்பொழுது நாம் பார்ப்பது என்னவென்றால், அவர்கள் இருக்கும் இடமும் ஆடம்பரமான மாளிகை, வீடு, நல்ல ரம்யமாக கலை நுட்பம் வாய்ந்த வீடு இருக்கும், ரம்யமாக இருக்கும். இப்பொழுது மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த லக்னத்திலே பிருகு மங்கள யோகம், அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறான். சரி, மேஷம் வந்து செவ்வாயின் அதிபதி. ஆகவே அந்த இடத்திலே இருந்தால் பிரமாதமாக இருக்கும். ஆம், செவ்வாய்க்கு வேண்டிய மிடுக்கு, தைரியம் எல்லாற்றையும் கொடுக்கும். அதே நேரத்திலே லகினத்திற்கு வேண்டிய செவ்வாயும் இரண்டுக்கு இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்து பிருகு மங்கள யோகமும் சொல்லலாம். அதே பிருகு மங்கள யோகத்திலே புஷ்கல யோகமும் அமைந்திருக்கிறது. ஆகவே உட்கார்ந்த இடத்திலே பணங்கள் கொட்டும் இவர்களுக்கு, அதில் சந்தேகம் இல்லை. சரி, ரிஷப லக்னத்திற்கு போவோம். இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் அதிபதி, ஆம், ஆட்சி. அதே லக்னத்திற்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய், அதே லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு ஆதிபத்தியம் செவ்வாய், விருச்சிக செவ்வாய் இணைந்திருக்கிறது. இருந்தால் என்ன செய்யும்? ரிஷப லக்னம் கலை ஈடுபாடு, இயல் இசை நாடகம், ரம்யமாக காட்சிகள் இருந்தால் ரசிப்பது, அதே நேரத்திலே சினிமா, டிராமா, இப்படி பொழுதுபோக்கு நிறைந்த இடங்களுக்கு போய் வருவது, பர்ஃப்யூம் நன்றாக இருக்க வேண்டும், வாசனை திரவியங்கள், ஆடை அலங்காரங்கள் இருக்க வேண்டும், பொன் பொருளோடு இருக்க வேண்டும். இப்படி அதை காட்டுவான். அதே நேரத்திலே மிதுனத்திலே பிருகுமங்கள யோகம் என்ன செய்வான்? லகினத்திற்கு ஐந்து கூடியவன், லகினத்திற்கு ஆறு கூடியவன் இணைந்து இருந்தால் பிரமாதமாகவும் இருக்கும், கேட்கவே வேண்டாம். ஆம், அந்த மிதுன லகினத்திற்கு இவர்கள் எங்கிருந்தாலும் யோகத்தை கொடுப்பார்கள். கடக லகினத்திற்கு இந்த லகினத்திலே நாலு கூடிய சுக்கிரனும் பத்து கூடிய செவ்வாயும் இணைந்திருந்தாலும் பிரமாதமாக இருக்கும் இந்த பிருகுமங்கள யோகம். ஆம், உயர்ந்த ரக கார், தோட்டம் துறவு பஞ்சமில்லை. ஆம், அதே நேரத்திலே இவர்களுக்கு சுற்றுப்பயணங்கள் அதிகமாக பிடிக்கும், நண்பர்கள் அதிகமாக சேருவார்கள், தொழில்துறையில் கையை வைத்தால் பிரமாதமாக உச்சுக்கு போவார்கள். இப்படி இந்த கடக லகின பிருகுமங்கள யோகம் பெரும் யோகத்தை கொடுக்கும். சிம்ம சிம்ம லகினம், இந்த லகினத்திற்கு சுக்கிரன் பகை. சரி, இந்த லக்னாதிபதி சூரியன் அவன் நன்றாக இருந்தாலும் இதே லக்னத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் பிரமாதமாகவும் இருப்பார்கள். எப்படி? லக்னத்திற்கு பாக்யாதிபதி செவ்வாய் அமக்கலமாக செய்வான். லக்னத்திற்கு பத்து கூடியவன் சுக்கிரன், ஒன்பது பத்து கூடியவன் தர்ம கர்மாதிபதி. கேட்கவே வேண்டாம், தொட்டது எல்லாம் துலங்கும். அமக்கலமாக ஆடம்பரமாக நினைத்ததை நடத்தியே காட்டுவார்கள். ஆம், அதே நேரத்திலே இவர்களுக்கு திருமண தடை இருந்தாலும் நடந்துவிடும். கன்னி லக்கினம். இந்த லக்கினத்திற்கு சுக்கிரன் நீச்சம். ஆம், அதே நேரத்திலே செவ்வாய் மூன்று எட்டு கூடியவன், இரண்டும் சேர்ந்து லக்கினத்தில் இருந்தால் அவ்வளவு சிறப்பு என்று சொல்வதற்கு இல்லை. பிரச்சனையைத்தான் தருவார்கள். ஆம், என்னதான் உழைத்தாலும் உழைப்பு கேட்ட பலன் கொடுக்காது. இருந்தாலும் அவர்கள் ஒரு கெத்தாக காட்டுவார்கள். ஆம், அந்த கெத்தால் தான் இவர்கள் வாழ்க்கை பிரமாதமாக போய் கொண்டிருக்கும். ஏதோ நினைத்ததை நடத்தி விடுவார்கள். துலா லக்கினம். இந்த லக்கினாதிபதி சுக்கிரன் இரண்டு கூடியவன் செவ்வாய் இந்த லக்கினத்திலே இருந்தால் இந்த பிருகு மங்கள யோகம் பிரமாதமாக இருக்கும். இதையும் புஷ்கல யோகம் என்று சொல்லலாம். கையிலே பணம் வந்த வண்ணம் இருக்கும். எண்ணியபடி இருப்பார்கள். நன்றாக அமக்கலமாக இருப்பார்கள். ஆம், இவர்களுக்கும் வண்டி வாகனம் வீடு வாசல் அமக்கலமாக இருக்கும் இந்த லக்கினக்காரர்களுக்கு. விருச்சிக லக்கினம். இந்த லக்கினாதிபதி செவ்வாய் அதே நேரத்திலே பன்னெண்டு கூடிய சுக்கிரன் இணைந்து விட்டான். வருகிறது, ஆனால் எப்படி போகிறது என்று தெரியாது. கௌரவமாக ஏதோ தன்னுடைய குரலை வைத்துக் கொண்டு ஆடம்பரமாக பேசிக்கொண்டு இதை செய்வேன் அதை செய்வேன் என்று கூறி ஏதோ காலத்தை கழித்து விடுவார்கள் இந்த பிருகு மங்கள யோக ஜாதகர்கள். தனுசு. இந்த லக்னத்திற்கு லாபாதிபதி விரையாதிபதி இந்த இரண்டும் சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் அவ்வளவு சிறப்பு என்று கூறுவதற்கு இல்லை. அப்படி இந்த பிருகு மங்கள யோகம் சிலருக்கு யோகத்தை கொடுக்கும், பலருக்கு பிரச்சனைகள் கொடுக்கணும். எப்படி என்றால் ஆறு எட்டு பன்னெண்டில் பிருகு மங்கள யோகம் இருந்தால் பிரமாதமாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. மகர லக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு நாலு ஐந்து கூடியவன் இணைந்திருந்தால் அந்த இடத்திலே செவ்வாய் உச்சம், அவ்வளவுதான். அவர்களை பற்றி பேசினாலே அடிதான். எழுத்தவுடன் மூர்க்கத்தனத்தை கொடுக்கும். அவர்களுக்கு போடா என்று போய் கொண்டிருப்பார்கள். எப்படியாவது காரியத்தை சாதிக்க எங்கோ எப்படியோ யாரையோ பிடித்து காரியத்தை சாதித்து விடுவார்கள். ஆம், அப்படி இந்த மகர லகினத்தார். கும்ப லகினம், இந்த லகினத்திற்கு மூன்று நாலு கூடியவன். வெற்றி போல் கீர்த்தி அமக்கலமாக இருக்கும். இந்த கும்பலகினத்திற்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பயணங்கள் கொடுக்கும், வெளிநாட்டு தொடர்பு உண்டு மகர லகின கும்பலகினத்திற்கு. மீன லகினத்திற்கு இரண்டு, அதாவது தனாதிபதி மூன்று, கீர்த்தி ஸ்தானாதிபதி இரண்டும் சேர்ந்திருந்தால் இவர்கள் தொட்டதை வெற்றி அடைய செய்வார்கள். பாடுபட்டாவது வெற்றியை பெற்று விடுவார்கள். இயலிசை நாடகம் இதிலே ஒரு மிகுந்த பெயர் கீர்த்தி உண்டு. அதே நேரத்திலே அத்லட்டிக் அதிலும் வெற்றி பெறுவார்கள். ஆக நேயர்களே, இந்த பிருகு மங்கள யோகம் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும், அதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த பிருகு மங்கள யோகம் லக்னத்திற்கு ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று இதில் இருக்க வேண்டும். பன்னெண்டில் இருக்கக்கூடாது, எட்டில் இருக்கக்கூடாது, ஆறில் இருக்கக்கூடாது. என்னதான் பிருகு மங்கள யோகம் இருந்தாலும் முக்கியமாக உங்களுக்கு அந்த பிருகு மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர தசை வர வேண்டும், செவ்வாய் தசை வர வேண்டும், அல்லது சுக்கிர புத்தி வர வேண்டும், செவ்வாய் புத்தி வர வேண்டும். கோச்சாரத்திலே இவர்கள் அருமையாக அமர்ந்து விட்டால் ஐயா ஆண்டியும் அரசனாகி விடுவார். அப்படி இந்த பிருகு மங்கள யோகம் உங்களை உச்சிக்கு அழைத்துச் செல்லும். நன்றி, வணக்கம்.